Welcome to updates now. துபாய் பெருவெள்ளம் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதிகமான வெப்பம் இருக்கக்கூடிய துபாயில் எப்படி இவ்வளோ மழை பெஞ்சுது அப்படின்னு பார்க்க போகிறோம். துபாய் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அரேபிய கடலில் ஏற்பட்ட புயல் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது செயற்கை மழை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை மழை அப்படின்னா என்ன? இது புதுசு இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே பயன்படுத்தப்பட்ட மெத்தடு தான். அதுவும் துபாயில் அதிகப்படியான வெப்பநிலை நிலவரதுனால அவங்க அடிக்கடி இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அங்கே மட்டும் இல்லைங்க, சீனா, ஏமன், சவுதி அரேபியா, ஏன் இந்தியாவிலேயே பல இடங்களில் பயன்படுத்தியிருக்காங்களாம். இப்போது செயற்கை மழை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பொதுவாக நமக்கு மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்தோன்னா, மேகத்தில் ஏற்படும் அழுத்தத்தினால தான் மழை பெய்யும். அதே போல் silver iodide, potassium iodide, sodium chloride போன்ற வேதிப்பொருட்களை ஹெலிகாப்டர் மூலமோ அல்லது ட்ரோன் மூலமோ மேகத்தில் தெளிப்பாங்களாம். இந்த வேதிப்பொருட்கள் மேகத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக பெய்கிற மழை தான் செயற்கை மழைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மூன்று வேதிப்பொருட்கள் தான் பயன்படுத்துவாங்களாம். ஆனால் துபாயில் டைட்டானியம் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை பயன்படுத்துகிறாங்களாம். இது சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய வேதிப்பொருள்னு சொல்கிறாங்க. இருந்தும் இவங்க அடிக்கடி இதை யூஸ் பண்ணுறதோட விளைவு தான் இந்த பெருவெள்ளம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.